Voice of Tamil twenty four.
நடிகை கீர்த்தி சுரேஷ் தற்போது கோலிவுட்டை காட்டிலும் பாலிவுட்டில் தான் பிஸியாக நடித்து வருகிறார். இவர் கடந்த ஆண்டு வெளியான பேபிஜான் என்கிற திரைப்படம் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமானார். பேபிஜான் திரைப்படம் தமிழில் விஜய் நடித்த பிளாக் பஸ்டர் ஹிட் படமான தெரி திரைப்படத்தின் ஹிந்தி ரீமேக் ஆகும். பேபிஜான் படத்தை அட்லி தான் தயாரித்திருந்தார். படத்தில் வருண் தவானுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியாகி இருந்தாலும் படுதோல்வியை சந்தித்தது. பேபிஜான் படம் தோல்வியடைந்தாலும் அதில் கீர்த்தியின் நடிப்பை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன பாலிவுட் தயாரிப்பாளர்கள் அவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்பு வழங்கி வருகிறார்களாம். அந்த வகையில் தற்போது அக்கா என்கிற வெப் தொடரில் நடித்திருக்கிறார் கீர்த்தி. அந்த வெப் தொடர் விரைவில் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆக உள்ளது. சமீபத்தில் வெளியான அதன் டீசரில் மாஸ் லுக்கில் காட்சியளித்தார் கீர்த்தி சுரேஷ். இது வரலாற்று கதையம்சம் கொண்ட வெப் தொடராக உருவாகி இருக்கிறது. அது மட்டுமின்றி கீர்த்தி சுரேஷுக்கு மற்றொரு ஜாக்பாட் வாய்ப்பும் பாலிவுட்டில் கிடைத்துள்ளதாம். அவர் ஹிந்தியில் உருவாகும் ஒரு ரொமான்டிக் காமெடி திரைப்படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறாராம். ஆனால் அது பற்றி வெளியில் வாய் திறக்காமல் இருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். அவர் ரகசியமாக பொத்தி பொத்தி பாதுகாத்து வந்த இந்த விஷயம் தற்போது லீக் ஆகியுள்ளது. ஆனால் அவருடன் யார் நடிக்கிறார்கள், அப்படத்தை இயக்கப் போவது யார் என்கிற விவரங்கள் மிகவும் சீக்கிரட்டாகவே உள்ளதாம். விரைவில் தான் நடிக்கும் பாலிவுட் படம் குறித்த குட் நியூஸை கீர்த்தி வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.